கண்டிப்பா. ஏன்னா இந்த கேஸ் வந்து ஒரு ஜஸ்ட் லைக் that இன்னைக்கு இந்த ஒரு நிலைமைக்கு வந்த ஒரு கேஸ் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா பெருசா இதுல பேசப்படுற ஒரு விஷயம் 2 காவலர்களுக்கும் உள்ள பனிஷ்மென்ட் குடுத்த ஒரு விஷயமா தான் இருக்கு. அதுல ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் 2 பேருக்குமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செல்லமுத்து, தமிழரசன் 2 பேருக்குமே வந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு, பட் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஹைகோர்ட்ல சில விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்படி வரும்போது இங்க செல்லமுத்து, அதாவது காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு குடுத்த அந்த பனிஷ்மென்ட் திரும்ப மீண்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஓகே. பட் ஆனா இந்த தமிழ் மாறன், அதாவது சப் இன்ஸ்பெக்டர் அவருக்கு மட்டும் அந்த ஆயுள் தண்டனை வந்து 2 வருடங்களா இந்த இடத்துல வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கேஸ்ல ஒரு எப்பவுமே ஒரு கேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கேசஸ் பார்க்கும்போது ஒண்ணு வந்துட்டு ஒரு 3 பேட்டர்ன் இருக்கும். ஒண்ணு வந்து இவங்க தான் குற்றவாளின்னு இருக்கும். இன்னொன்னு வந்து இவங்க குற்றவாளி இல்லைன்னு இருக்கும். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இவர்தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்ற மாதிரி சில கேசஸ் இருக்கும். இது கூடவே வந்த ஒரு கேஸ் ரீசெண்டாக நம்ம பார்த்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு தமிழ்நாடே ஒரு பரபரப்பாக பேசிட்டு இருக்க ஒரு கேஸ் பார்த்தோம் அப்படின்னா தஷ்வந்தோட கேஸ், தாய் கொலை வழக்கோட கேஸ்ல வந்துட்டு அவருடைய தந்தையே பிறழ் சாட்சியா மாறினதுனால, அதாவது முதற் முக்கிய சாட்சியே அங்கே ஜட்ஜஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னதான் ரெண்டாவது சாட்சியங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே முதற் சாட்சியே வந்துட்டு அதை நம்ம சொல்லுவோம்ல, ரொம்ப எவிடன்ஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் போகும்போது வந்து கேட்டகரிஸ் ஆஃப் போகும்போது ஸ்ட்ராங் எவிடென்ஷியல் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு இல்லையா, போகும்போது அவரே வந்து பிறழ் சாட்சியாக மாறினதுனால, ஏன்னா 3 விஷயம் அங்கே அவருமே சொல்லியிருந்தாரு. நான் இது ஏன் திரும்ப சொல்கிறேன்னா எவிடன்ஸ் அவ்வளோ முக்கியன்றதுக்காக சொல்கிறேன் ஆக்சுவலி. ஓகே, அவருமே அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்ல இந்த கொலையை நான் பார்க்கல, ரெண்டாவது இந்த கொலையை என் பையன் பண்ணவே இல்லை, மூணாவது வந்துட்டு அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட், அதுவே காவல்துறையினர் என்கிட்ட ஃபோர்ஸ்ஃபுல்லாக வாங்கினாங்கன்ற மாதிரி தான் அங்கே இருக்குது 2 கம்ப்ளைண்ட். ஓகே, அதே மாதிரி இந்த கேஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 660 பேஜ் சார்ஜ் ஷீட் சப்மிட் பண்ணப்பட்டது சிபிஐனால. ஓகே, ஏன்னா 2001 வருடம் வரைக்கும் எந்த ஒரு விசாரணையும் போல. அப்புறம் நிறைய திரும்ப இந்த இடத்துல மீடியா ப்ரொஜெக்ஷன் ஒரு பெரிய விஷயமா இருக்குது இந்த கேஸில். ஓகே, அந்த மீடியா ப்ரொஜெக்ஷனுக்கு அப்புறம் 2004 அது வந்துட்டு கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் சிபிஐக்கு மாற்றப்பட்டது. அதே இயரில் தான் சிபிஐ வந்துட்டு 660 பேஜ் சார்ஜ் ஷீட்டும் இந்த இடத்துல கிட்டத்தட்ட 81 சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டாங்க. அதில் 36 சாட்சியங்கள் பிறழ் சாட்சியாக மாறியிருக்காங்க. ஒருத்தர் செல்வராஜ் அப்படிங்கிறவர் வந்துட்டு ப்ரெஷர் காரணமாக, அழுத்தங்கள் காரணமாக இதில் பண்ணியிருக்கார். இவ்வளவும் இருந்து தான் இந்த கேஸ் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்து நின்றுருக்கு.